என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கடந்த 2-3 வாரங்களாக அமலேக்கியனை மேற்கொள்வது எப்படி என்பதை குறித்து நம்ம தியானித்து வருகிறோம். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால யாரெல்லாம் அமலேக்கியனை ஜெயித்தாங்க, எப்படி ஜெயிச்சாங்க, ஜெயிக்காம போனதுக்கு என்ன காரணம் என்பதையும் நம்ம தியானித்தோம். இன்றைக்கும் எஸ்தரின் சரித்திர புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாகிய சிரேஷுக்கும் தன் சிநேகிதர் எல்லாருக்கும் அறிவித்த போது அவனுடைய ஆலோசனைக்காரரும் அவன் மனைவியுமாகிய சிரேஷும் அவனை பார்த்து, மொர்தெகாய்க்கு முன்பாக நீர் தாழ்ந்து போகத் தொடங்கினீர். அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள். இங்கு நம்ம பார்க்கிறோம், எப்படி ஆமான் அங்கே மொர்தெகாயை தன் கையினாலே அவன் வசத்திலே கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றும்படி மொர்தெகாயை உயர்த்தினான் என்பதை நம்ம பார்த்தோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையிலே மொர்தெகாய்க்கு ஒரு பெரிய கனம் ராஜாவால் உண்டானாலும் கர்த்தர் அதை ஏற்படுத்தினாலும் இதை நிறைவேற்றுவதற்கு இந்த துஷ்டனாகிய அமலேக்கியனாகிய ஆமான் அங்கே பயன்படுத்தப்படுகிறான். பிரியமானவர்களே, நீங்க ஆமானை, அதாவது அமலேக்கியனை ஜெயிக்க பழகினால் அமலேக்கியனை ஜெயிப்பதற்கான எல்லா காரியத்தையும் நம்ம வேதத்திலிருந்து தெளிவாக ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டோம். இதையெல்லாம் சரியாக நீங்கள் கடைபிடித்தால், இவைகளையெல்லாம் சரியாய் ஒழுங்கும் கிரமமாய் கர்த்தருடைய சமூகத்தில் இவைகளையெல்லாம் நம்ம வேதத்தின்படி நடக்க பழகினால் நிச்சயமாக ஒரு நாள் இந்த அமலேக்கியன் நமக்கு முன்பாக தாழ்ந்து போவான். இதுதான் நடக்க போகிற காரியம். பாருங்க, இதுதான் 13வது வசனத்துல வாசிக்கிறோம், நீர் தாழ்ந்து போக தொடங்கினீர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மொர்தெகாய் எப்போதும் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட, தேவனால் அழைக்கப்பட்ட தேவ ஜனங்கள் எப்போதும் தலை நிமிர்ந்து வாழ கற்றுக்கொள்ளணும். ஆனால் இந்த அமலேக்கியன் தாழ்ந்து போவது நிச்சயம். உங்களுக்கு முன்னால் அமலேக்கியன் தாழ்ந்து போகணுமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் அந்த காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏன்னா ஆண்டவருக்கு அதை குறித்து அதிக வைராக்கியம் உண்டு. நிறைய நேரம் தேவனுடைய பிள்ளைங்க தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அமலேக்கியன் கிட்ட தோற்று போகிறது உண்டு. அமலேக்கியனிடத்துல தோல்வி அடைந்ததற்கு என்ன காரணம் என்பதை சவுலின் வாழ்க்கையை குறித்து நம்ம தொடர்ந்து தியானித்தோம் இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்கு அதிக வைராக்கியம் உண்டு. என் ஜனத்தையா கானானுக்கு போகிற வழியில வழி மறித்த நான் உன்னை விடமாட்டேன்னு சொல்லி கர்த்தர் நின்று அவனை அப்போ சவுல் கிட்ட ஒப்பு கொடுத்தார். ஆனால் இந்த சவுலோ கொஞ்சமும் அதை குறித்து கவனம் இல்லாமல் தோற்று போகிறான். தாவீது திரும்ப ஜெயம் எடுத்தான், எஸ்தர் ராஜாத்தி ஜெயம் எடுத்தாள். நீங்க இன்னைக்கு தலை நிமிரணும், அவனுக்கு முன்பாக நீங்க நிமிரணும். அப்படின்னா அவனை நீங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 நாளாகமம் 14:11 நான் வாசிக்கிறேன். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். ஆசாவுடைய ஜெபத்தை பார்த்தீங்களா? யாரும் உங்களை மேற்கொன்றக்கூடாது ஆண்டவரே, நான் உங்க பட்சத்தில் இருக்கிறேன், நீங்க எங்க பட்சத்தில் இருக்கிறீங்க. இந்த துஷ்ட ஆமான், இந்த அமலேக்கியன் உம்மை மேற்கொண்டு விடக்கூடாது. அமலேக்கியனை மேற்கொள்ள இடம் கொடுத்துறாதீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது உங்களுக்குள்ள அந்த வைராக்கியம் இருக்க வேண்டும். தேவன் அந்த கிருபைகளை தருவாராக. சங்கீதங்களின் புஸ்தகம் 129ஆம் சங்கீதம் 2வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 129 2ஆம் வசனம். என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமல் போனார்கள். இன்னைக்கு நீங்க மேற்கொள்றீங்களா அல்லது மேற்கொள்ளப்படுகிறீர்களா? நீங்க மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அமலேக்கியன் தாழ்ந்து போவது நிச்சயம். அதை துஷ்ட ஆமானுடைய மனைவி சொல்லுகிறாள், நீர் தாழ்ந்து போவது நிச்சயம். அவன் யூதனானால் நீர் தாழ்ந்து போவது நிச்சயம். அவன் தேவனுடைய பிள்ளையானா நீ தாழ்ந்து போவது நிச்சயம். அவன் கூட நீ விளையாடாதன்னு சொல்லி உங்களை எதிர்க்கிற, உங்களோடு போராடுகிற அந்த அமலேக்கியனை பார்த்து அவனுடையவர்கள் சொல்ல வேண்டும். தேவன் அப்படி காரியங்களை செய்வார். நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம், தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவோம். ஆசாவை போல ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் ஆண்டவரே உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். அவரை பிடிச்சுக்கோங்க, அவர் உதவியை நாடுங்க, கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுப்பார். 2 நாளாகமம் 14:11 இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனமாக குறித்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் எப்போதும் தேவனே உம்மை சார்ந்து கொள்ளவும், ஆண்டவரே உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளவும், ஆண்டவரே நாங்கள் அமலேக்கியனை மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். அமலேக்கியன் எங்களை மேற்கொள்ளக்கூடாது, அமலேக்கியன் எங்களை ஜெயிக்கக்கூடாது. நாங்கள் அமலேக்கியனிடத்தில் தோற்று போன காலங்கள் போதும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை கேட்ட நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வசனத்தின்படி நடந்து அவனை மேற்கொள்ள, அவனை ஜெயிக்க கிருபை தாரும். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். Victorious ministries பைபிள் இன்ஸ்டிடியூட் மூலமாக 9வது அணி, இந்த 9th batch பிடிஹெச்சுக்கான இந்த வகுப்பை துவங்கவிருக்கிறோம். இது 3 ஆண்டுகள் இரவு செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளிலே இரவு 7:30 மணிக்கு துவங்கி 8:45 மணி வரை நடைபெறும். இது ஜூம் மூலமாய் நடைபெறுகிற வகுப்புகள். ஸோ இதை பார்க்குறவங்க இதை மற்றவர்களுக்கு நீங்கள் அனுப்பி வைங்க.
இது அநேகர் இதன் மூலமாய் பயன்பெற்று கர்த்தருடைய கிருபையினாலே 8 அணியினர் இதில் படித்து, சிலர் படித்து முடித்து பட்டம் பெற்றிருக்கிறாங்க. இன்னொரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன். இதோடு கூட MD வகுப்புகளையும் நாங்கள் துவங்கவிருக்கிறோம். எனவே நீங்கள் இதில் கலந்து கொள்ளலாம். BTH 3 வருடங்கள் முடித்தவர்கள், இது 2 வருஷ கோர்ஸ் தான். இது திங்கட்கிழமை இரவும் வியாழக்கிழமை இரவும் நடைபெறும். எனவே இதில் நீங்கள் கலந்து கொண்டு படிக்கலாம். கர்த்தருடைய பிள்ளையில தரமான நீண்ட அனுபவம் உள்ள நல்ல ஆசிரியர்களை கொண்டு நாங்கள் நடத்தி வருகிறோம். தவறாமல் இதில் கலந்து கொள்ளுங்க. உடனடியாக கீழே காண்கிற அந்த ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் இதனுடைய அட்மினோட நீங்கள் பேசி மற்ற காரியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு சித்தமானால் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலேயே கிளாஸஸ் நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். அதனால் நீங்கள் உடனடியாக கலந்து கொள்வதற்கு உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். நிச்சயமாக இந்த வகுப்புகள் உங்களுக்கு பிரயோஜனமாய், கண் திறப்பாய், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாய், கர்த்தருக்காய் நீங்கள் எழுந்து எரிந்து பிரகாசிப்பதற்கு பிரயோஜனமாய் இந்த வகுப்புகள் இருக்கும். மாற்றமே இல்லை. உடனே கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.